இப்படிப்பட்டவர்களெல்லாம் இன்றைக்கு இந்த இயக்கத்தில் கிடைத்திருப்பதை எண்ணி நான் மகிழ்ச்சி அடைந்தது உண்டு. சில நாட்களுக்கு முன்பு ராஜீவ்காந்தி அவர்கள் என்னிடத்தில் இந்த செய்தியை சொன்னார். ஆயிரக்கணக்கான தோழர்கள் இன்றைக்கு நம்முடைய கழகத்தில் வந்து சேர காத்திருக்கிறார்கள், தயாராக இருக்கிறார்கள், அழைத்து வரட்டுமா என்று கேட்டார். இந்த கேள்வி நீங்கள் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் அழைத்து வாருங்கள், வரவேற்க நாங்கள் காத்திருக்கிறோம் என்று நான் சொன்னேன். ஆக திராவிட முன்னேற்ற கழகம் என்பது நேற்று முளைத்த காளான் அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் திராவிட முன்னேற்ற கழகத்தை பேரறிஞர் அண்ணா அவர்கள் உருவாக்கிய நேரத்தில்